புவி வாழ்த்த வாழ்க குருஜி.
புவி வாழ்த்த வாழ்க.
இப்ப கொஞ்ச நாளாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கை சீற்றங்கள் அப்படின்றது வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழையும் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப அதிக அளவுல இருந்தது, வரலாறு காணாத அளவுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆஹ் அதே போல நிலநடுக்கம் அப்படின்றதுமே வந்து ரொம்ப அதிக அளவுல வந்து உடனே உடனே நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உங்களோட பார்வையில என்னன்னு சொல்லுங்க.
யூஸ்வலா இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரெடிக்ஷன் அப்படின்னு ஒரு வீடியோ போடும் போதே சொல்லியிருந்தோம், எதிர்காலத்தை சொல்லக்கூடாதுன்னு. ஆனா இப்போ இது வந்து எங்களுக்கே, அதாவது உண்மையா எனக்கு வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸா தான் இருந்தது. ஸோ இந்த பிரதோஷத்துக்கு வந்து தியானம் பண்ணும்போது நாங்க பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமாதேவியோடைய கோபம் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஸோ பூமாதேவியோடைய கோபம் ஜாஸ்தியா இருந்தா கண்டிப்பா வந்து பஞ்சபூதங்கள் வந்து அவங்களுடைய நிர்ணயத்துல இருக்க மாட்டாங்க. அது இன்பேலன்ஸ்டு ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. தன் தன்மையை விட்டு விலகி தான் இருப்பாங்க. பஞ்சபூதங்கள் தன்மையை விட்டு விலகுனா கண்டிப்பா உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இனிமே நடக்கும் தான் குறிக்குது.
ஆஹ் இதுமே இனிமேல் நடக்கும் அப்படின்னா இப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு ஏதாவது நம்மள நம்ம நம்ம பண்றதுனால அதை ஏதாவது கம்மி பண்ண முடியுமா அந்த கோவத்தை?
இதுல தியானம், அதாவது யோக நிலையில கிடைச்ச பதில் என்னங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருந்து என்ன போச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்ம தாத்தா பாட்டி இல்ல அப்பா அம்மான்னு எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் பூமியில ஏதாவது சிந்திட்டாங்க, அதாவது ஒரு பால் தண்ணி ஏதாவது சிந்திட்டா பூமி தாய்க்கு சமர்ப்பணம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து எல்லா இடத்துலயுமே வைப்பாங்க. அதே மாதிரி காலையில எழுந்திரிச்ச உடனே பூமியை தொட்டு கும்பிட்டுட்டு தான் வந்து அவங்க வந்து அதுல நடந்து போவாங்க. பூமி தாயே நமக, அதாவது எங்க பாரத்தை நீ தாங்குறதுக்கு நன்றிமா அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வந்து நம்ம முன்னோர்கள் வச்சுட்டு தான் இருந்தாங்க. சரிங்களா? ஆனா இப்ப அந்த பழக்கம் இருக்கா அப்படின்னா நூறு சதவீதம் இல்லை. நூறு சதவீதம் பூமி தாயை வணங்குறதோ அதுக்கான மரியாதை நம்ம கொடுக்கறதோ இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ஆஹ் இல்லை அப்படின்றது வந்து தெரியுது. பட் அது எப்படி நம்ம அதுக்கு என்ன காரணம்? அது யாருக்கு என்ன வழிமுறைகள் வந்து?
உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ முன்னாடி வந்து உங்க அப்பா அம்மாவை நீங்க மிதிச்சா தொட்டு கும்பிடுவீங்களா?
அப்பா அம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
ஆசீர்வாதம் வாங்குறது இல்ல, தெரியாம உங்க கால் பட்டுருச்சு உங்களோட பெரியவங்க மேல தொட்டு கும்பிடுவீங்களா?
ம். ஆ ஆமா பண்ணுவோம்.
இப்ப தொட்டு கும்பிடுறாங்களா?
இல்லையே.
ஆஹ் தெரியாம பெரியவங்களை மிதிச்சாலே தொட்டு கும்பிடுற ஜெனரேஷன் போய் தெரிஞ்சே மிதிச்சாலும் இப்ப தொட்டு கும்பிடுறது இல்ல. சோ அப்பா அம்மாவுக்கு மரியாதை இல்லாத ஒரு ஜெனரேஷனும் ஒரு பிரச்சனையும் தான் இப்ப போயிட்டு இருக்கு. இதுல பூமி தாய் நம்மளை சுமக்குறாங்க அப்படின்னாலும் அவங்கள இப்போ பூமி பூஜை ஒவ்வொரு வீடு கட்டும் போது ஏன் போடுறாங்க அப்படின்னா, அந்த பூமி தாய் கிட்ட அவங்க உத்தரவு வாங்குறாங்க.
நாங்க வந்து உன்னை தொந்தரவு பண்ணி உன் இடத்துல தாம்மா இருக்க போறோம், நீங்க அதை மன்னிச்சு பெருந்தன்மையா எங்களை வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த பூமி பூஜையெல்லாம் போட்டு எல்லாமே பண்றாங்க. இப்ப நிறைய இடத்துல அதுவுமே நடக்கிறது இல்லை. இதை திருப்பி கொண்டு வர என்ன வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பி வந்து இந்த வழிபாட்டு முறைகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன். அதாவது சீக்கிரமா வரணும், சொல்யூஷன் வரணும்னா இந்த பூமி தாய் வழிபாடுன்றதை நம்ம வந்து திருப்பி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான்.
பூமி தாய் வழிபாடு அப்படின்னா அது என்ன பண்ணணும்?
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சொல்ற வார்த்தை புவி வாழ்த்த வாழ்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆத்மேஸ்வரரால் நமக்கு கொடுக்கப்பட்ட, அது ஈசனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான். இந்த புவி அப்படிங்கிறதுலயே வந்து பூமி அப்படின்னு வருது. ஸோ பூமி வாழ்த்துற அளவுக்கு நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பூமி தாய் வழிபாடு இருக்கான்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இது தெரியும், கண்டிப்பா வந்து இல்லை. இதை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு ஈசன் கிட்ட இருந்து வந்த உத்தரவுப்படி இந்த ஆலயத்துல, அதாவது முத்தப்பர் கருப்பசாமி திருவொற்றியூர்ல இருக்க இந்த ஆலயத்துல பூமி தாய் உருவமா, அதாவது அவங்க வந்து ஒரு உருவ வழிபாடா வந்து கொண்டு வர சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த ஆலயத்துல வந்து பாலாலயம் பண்ண போறோம். இந்த இடத்துல பூமி தாயோடைய உருவ சிலை வழிபாடும் வந்து வரப்போகுது. இது வந்து இந்த உக்கிரத்தை தணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அது ரொம்ப வேகமா தணிக்குமானா அப்படி இருக்காது. ஏன்னா இதை வழிபாடு பண்ண வர்றவங்க அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மி எண்ணிக்கையில் தான் இருப்பாங்க. ஸோ இதுக்கு நீங்க பெஸ்ட்டு என்ன தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே காலையில எழுந்திரிச்சோன்னா பூமி தாயை தொட்டு வணங்கினாலே போதும், இந்த உக்கிரம் வந்து தணிஞ்சிரும். வரப்போற பேரிடர்கள்ல இருந்து நம்மளால வந்து ஓரளவுக்கு காப்பாத்திக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பா சொல்றேன், மாசத்துக்கு ஒண்ணு ரெண்டு இயற்கை பேரிடராவது இருக்கும்.
அப்ப இந்த வீட்ல வந்து வீட்ல வழிபாட்டு முறைகள் அப்படின்ற மாதிரி எதுவும் இல்ல. பூமி காலையில எழுந்து அந்த பூமி தாயை தொட்டு வணங்குறது மட்டுமே போதுமா?
காலையில எழுந்துச்சு பூமி தாயை வணங்குறது மட்டுமே வந்து உங்களுக்கு பெரிய விஷயம் தான். ஏன்னா இப்போதைக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துல இது வந்து நமக்கு பெரிய சொல்யூஷனா வந்து கொடுக்கும். அவங்க மேல கால் வைக்கிறதுக்கு முன்னாடி கை வச்சு அவங்கள தொட்டு வணங்கிட்டு, எங்களை நீ சுமக்கிற தாயே, நாங்க செய்த பாவங்களையும் நீ தான் சுமக்கிற. ஏன்னா நீங்க அந்த பூமி தாயின்னு பாக்குறீங்க, நம்ம வணங்குற கிருஷ்ணர், முருகன் இவங்க எல்லாருமே எங்க இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே பூமி தான். நீங்க வணங்குற குலதெய்வத்தை யாரு தாங்குறான்னா அதே பூமி தாய் தான். சோ பூமி தாயை வணங்குறது மூலியமா எல்லா தெய்வங்களையும் வணங்குன ஒரு சக்தியும் வந்து நமக்கு கிடைக்கும்.
ஓ, இது இந்த முறை அப்படின்றது ஓகே. இப்ப நம்ம தனியா வந்து பூமியை வந்து காப்பாத்தணும் அப்படின்னா நம்ம ஒரு சில செயல்கள் மூலமா அதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி செயல்கள் என்னென்ன?
இப்போ பூமி தாய சாந்தப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க வந்து அந்த சிலையா வருது. முதல்ல வந்து விவசாயத்தை வந்து பெருசா காப்பாத்தினாலே பூமி தாய் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு நெல்லுக்குமே அவங்க தான் வந்து தாயா வராங்க. அவங்க குழந்தையா தான் ஒவ்வொரு நெல்லுமே வெளியில வருது. இப்ப அதுவுமே ஹைபிரிட் அது இதுன்னு மாறிட்டனால நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கிட்ட இருந்து போயிருச்சு. ஸோ செயல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இங்க வைக்க போற சிலை தான்.
ஓகே. நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம். புய்வாழ்த்தவாக. ஆனந்தம் ஆத்மானந்தம்.